எண்ணம் போல் வாழ்க்கை. ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல ஒரு விறகு வெட்டி இருந்தான். அவன் தினமும் காட்டுக்குப் போய் விறகு வெட்டி அத ஊர் மக்கள் கிட்ட வித்து பொழப்பு நடத்தி வந்தான். ஒரு நாளு எப்பவும் போல அவன் காட்டுக்குப் போய் விறகு வெட்டிக்கிட்டு இருந்தான். அப்போ அவனுக்கு ரொம்ப களைப்பா இருந்ததால ஒரு மரத்துக்கு கீழ படுத்து ஓய்வெடுத்தான். அந்த மரம் நினைக்கிற எல்லாத்தையும் கொடுக்கிற மரம்னு அவனுக்கு தெரியாது. அந்த நேரத்துல தென்றல் காற்று சில்லுன்னு வீசுச்சு. அந்த காத்து பட்ட உடனே அவனுக்கு சுகமா இருந்தது. உடனே அவன், இந்த நேரத்துல ஒரு பஞ்சு மெத்த இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சான். உடனே அவனுக்கு முன்னால ஒரு பஞ்சு மெத்த வந்துச்சு. அத பார்த்த உடனே அவன் ரொம்ப மகிழ்ச்சியா அந்த பஞ்சு மெத்தையில ஏறி படுத்தான். ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சதால அவனுக்கு உடம்பு வலிச்சது. இப்ப யாராவது கை கால் பிடிச்சு விட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சான். அடுத்த வினாடியே அவன் கண் முன்னால ஒரு பெண் தோன்றி அவனுக்கு கை கால் பிடிச்சு விட்டாள். நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குதே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டான். விறகு வெட்டிக்கு தலகால் புரியல. ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆனா இவ்வளவு இருந்தும் என்ன பிரயோஜனம், பட்டினியா இருக்கேனே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டான். இந்த நேரத்துல அறுசுவை உணவு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சான். அடுத்த வினாடியே அவன் கண்ணு முன்னால அறுசுவை உணவு வந்துச்சு. அத பார்த்த விறகு வெட்டி ரொம்ப மகிழ்ச்சியா அந்த உணவு எல்லாத்தையும் வயிறார சாப்பிட்டான். அப்புறமா மெத்தையில ஏறி படுத்துக்கிட்டான். திடீர்னு அவனுக்கு ஒரு பயம் வந்துச்சு. ஐயோ, நான் காட்டுல தனியா இருக்கேனே, இப்ப ஒரு சிங்கம் வந்து என்ன கொன்னுட்டா என்ன பண்றது அப்படின்னு நினைச்சான். எப்பவும் போல அவன் நினைச்ச மாதிரியே அடுத்த வினாடி ஒரு சிங்கம் வந்து அவன கொன்றுச்சு. நீதி. இந்த கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், நம் எண்ணப்படிதான் நம் வாழ்க்கை அமையும். நாம் உயர்ந்தவற்றை, நல்லவற்றை எண்ணினால் நம் வாழ்க்கை நல்லதாகவே அமையும். நாம் தவறானவற்றை எண்ணினால் நம் வாழ்க்கை துன்பம் உள்ளதாக அமையும். எனவே நாம் வாழ்வில் எப்பொழுதும் உயர்ந்தவற்றையே எண்ண வேண்டும்.